நான் வந்து நிற்கும் போது யுத்தமே இருக்காது அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். ஏறக்குறைய அதை நோக்கி முதல் அடி எடுத்து வச்சிட்டார்கள். இஸ்ரேல் லெபனானோட யுத்தம் முடிவுக்கு வருது. அமைதி ஒப்பந்தத்துக்குள்ள 2 பேருமே கையெழுத்து போட தயாராயிட்டார்கள். ஒப்பந்தத்துல என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குமோ அதை அமெரிக்காவோட தூதுக்குழு, அதாவது குறிப்பா ட்ரம்ப்போட தூதுக்குழு லெபனான் போய் லெபனான்ல உள்ள ஹிஸ்புல்லாவை ஒத்துக்க வச்சிட்டார்கள். அதுக்கப்புறம் அங்கிருந்து இஸ்ரேலுக்கு கிளம்பி போய் பெஞ்சமின் நெத்தன்யாவை ஒத்துக்க வைக்கிறது தான். அதுவுமே ஏறக்குறைய முடிஞ்சிருச்சு. பெஞ்சமின் நெத்தன்யாவும் ஒத்துக்கிட்டார். 2 நாளுக்குள்ள அபிஷியலா அமெரிக்கா அறிவிக்கும், இவர்கள் 2 பேரும் அறிவிச்சிருவார்கள். அறிவிச்சு ஒரு நிரந்தர போர் நிறுத்தம் அப்படின்னு அறிவிக்கிறது. இதுக்கு நடுவுல இந்த 2 நாளுக்குள்ள எவ்வளவு இலக்குகளை, அதாவது ஹிஸ்புல்லாவை எத்தனை வருஷம் பின்னோக்கி போட முடியுமோ, எவ்வளவு ஹை வேல்யூ டார்கெட்டுகளுக்கு டிக்கெட் தர முடியுமோ அந்த வேலையை பெஞ்சமின் நெத்தன்யாகு தீவிரமா பார்க்கிறார். இவ்வளவு கால யுத்த காலத்துல இருக்கிறத காட்டிலும் ஆக்ரோஷமான தாக்குதல்கள், ஹை ப்ரொஃபைல்களை சீக்கிரம் டிக்கெட் கில்ஸ் கொடுக்கணும், உங்களுக்கு இருக்கிறது வெறும் 2 நாட்கள் தான் அப்படின்னு சொல்லி பெஞ்சமின் நெத்தன்யாகு நேரடியாக உத்தரவு போட்டிருக்கார். அதை தொடர்ந்து தான் லெபனான்ல குறி வச்சு தாக்கும்போது கூட இவ்வளவு இலக்குகளை ஒரே நாள்ல தாக்கலையடா அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவு தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கார்கள். இறுதியான வந்த தகவல் 12 நிமிடங்கள்ல 24 இடங்களை தாக்கியிருக்கார்கள் அப்படிங்கிறதான். அங்கே ஹை வேல்யூ டார்கெட் இருக்கலாம், ஆயுதங்கள் இருக்கலாம், இல்லை பெரிய அளவில் அவர்களுக்கு முக்கியமான சில விஷயங்கள் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை மார்க் பண்ணி தாக்கிட்டே இருக்கார்கள். ஆனால் 2 நாள்ல யுத்தம் நின்றும் அப்படிங்கிற சிக்னலை இப்போ ரொம்ப தெளிவாக அங்கே உள்ள அமெரிக்காவில் உள்ள ஏஜென்சிகள் கொடுக்குறார்கள். இஸ்ரேல் ஏஜென்சிகள், லெபனான் ஏஜென்சிகள் யாருமே மறுக்கலை. யுத்தம் நிற்க போகுது. அதாவது இஸ்ரேல் லெபனான் யுத்தம் நிற்க போகுது. இஸ்ரேல் லெபனான் யுத்தம் நிற்குன்னா அங்கிட்டு பேரலராக லெபனான் முழுக்க முழுக்க ஹிஸ்புல்லா யாருக்காக, காசாக்காக தான். காசா யுத்தமும் நிற்கும். அடுத்த ஒரு 2 நாள் கழிச்சு அந்த கைதி பரிமாற்றம் இதெல்லாம் சேர்த்து இந்த 2 நாட்களுக்குள்ள எவ்வளவு முடிக்க முடியுமோ முடிச்சிருங்க அப்படிங்கிறதான் பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்டம். இது மட்டும் கிடையாது, இஸ்ரேல் ஏஜென்சிகள் சொல்றது 2-3 வாரங்கள் கழிச்சு, அதாவது காசால ஒரு நிலைமை மாற்றம் இல்லை, ஈரான் ஒரு 3ஆம் தாக்குதலை நோக்கி வருது வரலைங்கிற கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் மீண்டும் லெபனான்ல நம்மளோட வேலையை ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிறதான் பெஞ்சமின் நெத்தன்யாகு மனசுல உள்ள திட்டம். ஆனா அது நிறைவேறுமா அப்படிங்கிறலாம் காலம்தான் உணர்த்தும். இப்போதைக்கு ட்ரம்ப் வந்து நிற்கும் போது அமெரிக்கால இருந்து வரக்கூடிய சிக்னல், ட்ரம்ப் வரும்போது ட்ரம்ப்பை பார்த்து ஒரு பய கேள்வி கேட்டக்கூடாது. யுத்தம் நின்றும், நிற்கிறக்கு நீங்க என்னெல்லாம் ஏற்பாடு பண்ண போறீங்க, பதவி ஏற்றுட்டீங்கிற கேள்வியே வரக்கூடாது. காரணம், யுத்தமே நின்றுச்சு, நீங்க சொன்ன மாதிரி சாதிச்சிட்டீங்களேனே, பெரிய ஆளுனே நீங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த உலகமும் சொல்லணும். அமெரிக்காவுக்குள்ள ட்ரம்ப் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடியே எல்லாம் அங்கே முடிஞ்சிருச்சு பத்தியா அப்படிங்கிறத அமெரிக்கர்களும் சொல்லணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை நோக்கி ட்ரம்ப் செயல்படுறதுனால லெபனான் காசா யுத்தம் நின்றுச்சு அப்படின்னு சொல்லி இப்போ வந்துடும் யுத்த நிறுத்தம். அடுத்து இவ்வளவு சீக்கிரம் அமெரிக்காவோட வார் மிஷின் ஒரு யுத்தத்தை நிறுத்துது. அதாவது நிறுத்துறார்கள், ரொம்ப நாள் கழிச்சு தான் நிறுத்துறார்கள். அப்ப அந்த மிஷின் என்ன சும்மா இருக்குமா அப்படின்னு கேட்டா, அப்ப ஈரானை நோக்கி ஆக்டிவா பாயவும் திட்டம் தயாரா இருக்கும், இல்ல சீனாவை நோக்கி பாயவும் திட்டம் தயாரா இருக்கும். உலகம் அடுத்த ஒரு பெரும் யுத்தத்துக்கு தயாராயிருச்சு. அன்னை அமெரிக்கா சும்மா இருக்க போறது கிடையாது. ஆயுத சந்தை அப்படி பிஸியா வச்சிருக்கக்கூடிய நாடு முதல்ல இருந்து 100 இடமும் அவர்களுக்கே. 101ல இருந்து தான் மற்ற பயலுகள்லாம் நின்னுக்கணும். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலோ இதுதான் உண்மை. அப்படி இருக்கக்கூடிய அமெரிக்கா தான் ஆரம்பிச்சிச்சு. அமெரிக்கா கை மீறி போச்சு. நடுவில் அமெரிக்கா எதிர்பாராம காசா யுத்தம் வந்துச்சு. அந்த காசா யுத்தம், லெபனான் யுத்தம் இப்போ நிற்க போகுதுங்கிறது ஏறக்குறைய உறுதியாயிருச்சு. நன்றி, வணக்கம்.